விவசாய உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் DELTA UZHAVAN. இன்றைக்கி வீடியோவில் நிலக்கடலை விவசாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிலக்கடலை விவசாயம் பண்ணுறதுனால நம்ம மண்ணுக்கு என்ன பலன் கிடைக்கிது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்கேன். நிலக்கடலை பார்த்திங்கன்னா இதோட அறிவியல் பெயர் வந்து அராக்கிஸ் ஹைபோஜியா, தாயகம் வந்து பிரேசில். இது வந்து ஒரு லெகுமினேசி குடும்ப பயிரை சேர்ந்த ஒரு தாவரம். இந்த தாவரத்துக்கு ஒரு சிறப்பம்சம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரைசோபியம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவோட கூட்டுறவு முறையில் வாழக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. ரைசோபியம் அப்படின்னா என்ன? இந்த ரைசோபியம் பார்த்திங்கன்னா ஒரு பாக்டீரியா. இதால் நேரடியாக உணவு தயாரிக்க முடியாது. இது என்ன பண்ணுன்னா இந்த லெகுமினேசி குடும்ப பயிர்களோட வேர்களில் ஒரு வேர் முடிச்சை உருவாக்கி அதில் வாழும். வாழ்கிறப்ப அதுக்கு தேவையான சர்க்கரை மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களை அந்த தாவரத்துலேருந்து எடுத்துக்கும். அதற்கு பதிலாக அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா காற்றில் இருக்க நைட்ரஜனை அமோனியாவை மாற்றி அதை செடிகளுக்கு கொடுக்கும். இதனால் செடிகள் நல்லா வளரும். இப்படி ஒரு கூட்டுறவு முறையில் வாழக்கூடிய ஒரு உயிரினம் தான் ரைசோபியம். இப்படி காற்றில் இருக்க நைட்ரஜனை அமோனியாவை மாற்ற ரைசோபியம் செடிகளுக்கு தேவையான அளவு கொடுத்துட்டு மீதம் உள்ள அமோனியாவை மண்ணில் நிலைநிறுத்தும். இந்த மண்ணில் நிலைநிறுத்துகிற அமோனியா நம்ம மறுபடியும் விவசாயம் பண்ணுறப்ப அது நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அடுத்த விவசாயம் பண்ணுறப்ப அந்த கிராப்பில் ஒரு நல்ல வளர்ச்சியும் ஒரு ஆரோக்கியமான வாழ்வியலும் அதை அமைச்சு கொடுக்கும். இப்படி இந்த ரைசோபியம் பாக்டீரியா வந்து எல்லா பயிர்களோட வேர் முடிச்சுலையும் வாழுமான்னு கேட்டால் கிடையாது. இது வந்து லெகுமினேசி குடும்ப பயிர்களில் மட்டும்தான் வாழக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. இந்த லெகுமினேசி குடும்ப பயிர்கள் என்னென்னு பார்த்தோம்னா வேர்க்கடலை, பயிர் வகைகள் அனைத்துமே இதில் சேரும். அடுத்தது பீன்ஸு, கொண்டக்கடலை, தீவனப்பில் இந்த மாதிரி தாவரங்கள் இந்த லெகுமினேசி குடும்ப பயிர்களில் வரும். இந்த லெகுமினேசி குடும்ப பயிர்கள் அனைத்துமே ரைசோபியமோட கூட்டுறவு முறையில் வாழக்கூடிய ஒரு தாவரம் தான். இந்த மாதிரி மண்ணில் நைட்ரஜனை நிலைநிறுத்துறதுல ஒரு பெரிய பங்கு வகிக்கிற இந்த ரைசோபியம் பாக்டீரியாவை உற்பத்தி செய்யக்கூடிய தாவரங்களை நம்ம மண்ணில் வருஷத்துக்கு ஒரு முறையாவது விவசாயம் பண்ணோம்னா நம்ம மண் ஒரு நல்ல வளமான மண்ணாக மாறும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.